கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே நீர் என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது நம்மை ஆசீர்வதிக்கும்படி பரலோகம் நிச்சயித்திருக்கிற மங்கள வார்த்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 2, 3 ஆகிய வசனங்கள் வாசிப்போம்.
அக்காலத்திலே நல்ல திராட்சரசத்தை தரும்
அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரும்
திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும்.
திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள்.
அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி
கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு
ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன். அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரக்கூடிய திராட்சை தோட்டம் உண்டாயிருக்குமாம். ஆமென். இந்த திராட்சை தோட்டம்னா என்ன? எந்த திராட்சை தோட்டத்தை ஆண்டவர் இந்த இடத்துல குடிப்பெறுகிறார் என்பதை பார்ப்பதற்கு அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்து வாசிப்போம். சேனைகளின் கர்த்தருடைய திராட்சை தோட்டம் இஸ்ரவேலின் வம்சமே,
இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று
அவருடைய மனமகிழ்ச்சியின் நாற்று யூதாவின் மனுஷரே.
யூதாவின் மனுஷரே,
இஸ்ரவேல் வம்சமே கர்த்தருடைய திராட்சை தோட்டம். இன்னைக்கு நம்ம திராட்சை தோட்டத்துல ஆண்டவர் சில ஸ்பெஷல் ஒர்க்கு பண்ண போறார். ஆமென். நம்முடைய குடும்பத்தில் இன்னைக்கு ஸ்பெஷல் ஆண்டவர் இறங்கி சில தோட்டத்தை எல்லாம் கொஞ்சம் சீர்படுத்தி நற்குல திராட்சை ரசத்தை தரக்கூடிய திராட்சை தோட்டமாக மாற்ற போறார். ஆண்டவர் நம்முடைய திராட்சை தோட்டமாகிய குடும்பத்தில் தலையிட்டுட்டாருன்னா என்ன நடக்குன்னா, முதலாவது ஆறுதல் இழந்து கிடக்கிற உன்னுடைய திராட்சை தோட்டமாகிய குடும்பத்துக்கு ஆறுதல் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய திராட்சை தோட்டமாகிய குடும்பத்துல எதை நிமித்தம் ஆறுதலை இழந்தாயோ அந்த காரியங்கள்ல இன்னைக்கு முதலாவது அற்புதத்தை செய்து உன் திராட்சை தோட்டத்தை ஆண்டவர் மகிழ்விக்க விரும்புகிறார். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 3வது வசனம். அதின் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதின் அவாந்தர வெளியை
ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார்.
கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். இன்னைக்கு பிறகு உங்க திராட்சை தோட்டத்துல உங்க குடும்பத்துல எப்படி இருக்குமா? சந்தோஷம், மகிழ்ச்சி, துதி, கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்குமாம். அதில் உண்டாயிருக்கும்படிக்கு ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார்? உன் திராட்சை தோட்டத்திலே ஆண்டவர் இன்றைக்கு ஆறுதல் செய்ய விரும்புகிறார். பாழடைஞ்சு கிடக்கிற உன்னுடைய தோட்டத்தை ஆண்டவர் சீர்படுத்தி அதை கர்த்தரின் தோட்டமாக மாற்றி அதிலே சமாதானமும் சந்தோஷமும் துதியும் கீத சத்தமும் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வசனத்தின் தொடக்கம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். இஸ்ரவேல் வம்சமே கர்த்தருடைய திராட்சை தோட்டம் என்று சொன்ன ஆண்டவர் அந்த கர்த்தருடைய திராட்சை தோட்டத்துல பிசாசு புகுந்து உன்னுடைய குடும்பத்தை சூறையாடி அதன் நிமித்தம் நீங்கள் இழந்து போன சமாதானம், இழந்து போன சந்தோஷம், இழந்து போன துதி எல்லாவற்றையும் மறுபடியும் கொடுக்கும்படிக்கு கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்ய இன்றைக்கு விரும்பி வந்திருக்கிறார். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு ஆறுதல் சொல்லத்தான் முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். ஆமென். அன்றைக்கு ரூத்துடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆறுதல் செய்யும் பொழுது இடிக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கை கட்டப்பட்டது. அவருடைய வாழ்க்கை ஒரே புலம்பலின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே வாழ வேண்டிய வயதிலே தன்னுடைய புருஷனை பறிகொடுத்து இளம் விதவையாயிருக்கிற அவள் புலம்பலின் மத்தியிலே அவளுடைய மாமியார் புலம்புகிறாள், நான் எல்லாவற்றையும் இழந்தேன், என்னை யாரும் நகோமி என்று கூப்பிடாதிருங்கள், மாறா என்று கூப்பிடுங்கள், காரணம் என்னுடைய வாழ்க்கை கசந்து போனது. புலம்பல்கள், அநேக வேதனைகள், அவிசுவாச வார்த்தைகள். அதன் மத்தியிலே அடுத்தடுத்த வசனங்களை பார்க்கும் பொழுது எந்த நகோமி ஜனங்களுக்கு முன்னால என்ன நகோமின்னு கூப்பிடாதீங்க, நான் கசந்து போன வாழ்க்கையில வந்திருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் இழந்து வந்திருக்கிறேன், மோவாபு தேசத்திலே இழப்பின் மேல இழப்பு, கஷ்டத்தின் மேல கஷ்டம், வேதனையின் மேல வேதனை, என் புருஷனை இழந்தேன், பிள்ளைகளை இழந்தேன், நிம்மதியை இழந்தேன், என் சமாதானத்தை இழந்தேன், தூக்கத்தை இழந்தேன், என்னை யாரும் நகோமின்னு கூப்பிடாதீங்க, மாறா என்று கூப்பிடுங்கள், காரணம் என் வாழ்க்கை கசந்து போய் வந்திருக்கிறது என்று சொல்லிட்டே இருந்தா. ஆனா அந்த திராட்சை தோட்டத்திற்கு ஆறுதல் செய்யும்படிக்கு ஆண்டவர் இறங்கினார். நகோமிக்கு ஆறுதல் செய்யும்படிக்கு, அவளை நம்பி வந்த ரூத்திற்கு ஆறுதல் செய்யும்படிக்கு ஆண்டவர் இறங்கும் பொழுது, ஆண்டவர் அந்த நகோமியுடைய மருமகள் நகோமியுடைய சுகவாழ்வை விரும்பி வந்தபடியினாலே வேதம் சொல்லுகிறது, என் மருமகளுக்கு நான் சுகவாழ்வை தேடாதிருப்பேனோ என்று சொல்லி ஆண்டவருடைய ஏவுதலின் படியாக ஒரு சின்ன முயற்சி எடுத்தா. அந்த முயற்சியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். போவாஸ் என்கிற அருமையான தேவ மனுஷனை ரூத்திற்கு ஆறுதல் செய்யும்படிக்கு கொடுத்தார். ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த ஆண்டவர் முதலாவது போவாஸ் மூலமாக ஆறுதல் வார்த்தை வருகிறது, உனக்கு வேண்டியது எல்லாம் செய்வேன், நீ எந்த வாலிபர்களுக்கு பின்னால போகாததினாலே உன்னுடைய நற்குணத்தை கண்டு ஆண்டவர் உனக்கு எல்லாவற்றையும் செய்வார், உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தார். ஆண்டவர் வாக்கு கொடுத்ததோடு நிறுத்துகிறவர் அல்ல, அதை செயல்படுத்துகிறவர். ஹல்லேலூயா.
அடுத்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு அருமையான ஒரு வாழ்க்கை. போவாஸ் என்கிற மனுஷனை அவளுக்கு வாழ்க்கை துணையாக கொடுத்தார். அந்த போவாஸ் மூலமாக ஓபேத் என்கிற ஒரு பிள்ளையை கொடுத்த பொழுது 15வது வசனத்துல அவன் உனக்கு ஆறுதல் செய்கிறவனாகவும் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாகவும் இருப்பான் என்று ஊராரெல்லாம் சொல்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் செய்யும்படிக்கு ஆண்டவர் இறங்கி வந்தார். அந்த ஓபேத் யாருன்னா, ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான், தாவீதின் கோத்திரத்துல தான் இயேசு பிறந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இடிக்கப்பட்ட குடும்பம், உடைக்கப்பட்ட குடும்பம், சுக்குநூறாக பிரிந்து கிடந்த குடும்பத்துல ஆண்டவர் ஆறுதல் செய்து அந்த திராட்சை தோட்டத்தில் ஆண்டவர் ஆறுதல் செய்கிறதுக்கு காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, நீ எந்த தரித்திரர்களாகிய வாலிபர்களுக்கு பின்னே போகாமல் நீ நற்குணசாலியாயிருந்தபடியினால். நற்குல திராட்சை தோட்டம், அவ குணசாலி என்பதை ஊரார் எல்லாரும் அறிந்தார்களாம். எனவே ஆண்டவர் அவளுக்கு நல்லது செய்ய தீர்மானித்தார், ஆறுதல் செய்ய தீர்மானித்தார். அதான் சொன்னேன், நற்குல திராட்சை தோட்டங்களை கர்த்தர் காப்பாற்றி அவருக்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவனும் சேதப்படுத்தாபடிக்காதபடிக்கு காத்துக் கொள்ளுகிற ஆண்டவர். அவள் கனி கொடுக்கிறவள். எனவேதான் ஊரார் எல்லாரும் அறிவார்கள் நீ குணசாலி என்பதை. அடுத்த ஒரு வசனத்தில் சொல்ல, நீ முந்தின குணத்தை விட இந்த இழப்புக்கு பிறகு நீ இன்னும் குணசாலி என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிலர் சொல்லுவாங்க, ஏன்பா குடிக்கிற அப்படின்னு கேட்டாச்சுன்னா, என் பிள்ளையே செத்து போச்சு, குடிக்காம என்னையா பண்றது? அந்த நேரத்துல தான் இன்னும் குணசாலியா இருக்க வேண்டும் நீ. அந்த நேரத்துல தான் இன்னும் சாட்சியை நீ காத்துக்கொள்ள வேண்டும். அன்றைக்கு ரூத்தினுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருந்தபடியினாலே ஆண்டவர் அவளுக்கு மறுவாழ்வு கொடுத்தார். எந்த வாழ்க்கை இடிக்கப்பட்டதோ, பாழடைஞ்சு கிடந்ததோ, அந்த வாழ்க்கையில மறுபடியும் கீத சத்தம் வந்தது. மறுபடியும் ஆண்டவர் அவர்களுக்கு ஆறுதல் செய்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு நல்ல சந்ததியை கொடுத்து நல்ல வாழ்க்கையை கொடுத்து இந்த பூமியிலே கனம் பொருந்தின ஒரு வாழ்க்கையை கர்த்தர் அன்றைக்கு ரூத்துக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. அது வரைக்கும் புலம்பிட்டு இருந்த நகோமிக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா பேர பிள்ளையை பார்க்கிற மாத்திரமல்ல, வளர்க்கிற பாக்கியம். ஊராரெல்லாம் சொல்றாங்க தீர்க்க தரிசனமா, முதிர் வயதுல கூட அவன் உனக்கு ஆதரவாயிருப்பான். உன் பிள்ளை செத்து போயிட்டான்னு கவலைப்படாத, முதிர் வயதுல கூட உனக்கு ஆதரவாயிருப்பான். சில நேரங்கள்ல சில இழப்புகள் வரும் பொழுது கூட இழப்பின் மத்தியில ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செய்து அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் செய்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி, அவனுக்கு திருமணமாகி ஒரு 5-6 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, அங்கிள் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா. எப்படா இறந்தாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா, போரூரில் ஒரு ப்ரேயர் மீட்டிங்காக வேண்டி கிளம்பி போனாங்க விழுப்புரத்துலேருந்து. 3 நாள் மீட்டிங். 3வது நாள் மீட்டிங் முடிச்சுட்டு நிறைவாக வந்து வீட்டில் படுத்தவங்க தான் அடுத்து எழும்பவே இல்லை.
அப்போ அவன் விசாரிக்கும் பொழுது அந்த 3 நாட்கள் ஒரு நல்ல சுத்திகரிப்பின் கூட்டங்கள் அங்கே நடந்ததாம். ஒரு ஊரில் ஒரு சபையில் சுத்திகரிப்பு கூட்டங்கள் நடந்திருக்கிறது. அதுக்காக அவங்க வந்திருக்கிறாங்க. நல்ல வயசானவங்க தான். அந்த சுத்திகரிப்பு கூட்டத்தில் 3 நாள் ஆண்டவர் அவங்கள அழகாக சுத்திகரித்தார். சுத்திகரித்து ஒரு புது சிருஷ்டியாக மாற்றி அழகாக அப்படியே வந்து படுத்தாங்க. அப்படியே இயற்கையாக இயல்பாக தூக்கத்தில் அவங்க உயிர் போயிடுச்சு. அவனுக்கு ஒரே துக்கம் என்னன்னா, எங்களுக்கு 5-6 வருஷமாக குழந்தை இல்லை, என் சந்ததியை பார்க்காம எங்கள் அம்மா இறந்துட்டாங்களே. நான் சொன்னேன், உன் சந்ததியை பார்த்துட்டு உங்கள் அம்மா நரகத்துக்கு போனால் அதை விட கஷ்டம் வேற ஒன்றும் இல்லைப்பா. உன் சந்ததியை ஆண்டு இங்கே இருந்து பார்க்கலனாலும் பரலோகத்தில் ஏசப்பா மடியிலேருந்து அவங்களால பார்க்க முடியும். உங்கள் அம்மாவை அழகாக ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி அவன் சொல்கிறாங்க எல்லாரும் வந்து அவருடைய முகத்தில் பார்த்தா அவ்வளவு தேவ பிரசன்னமா. அவங்க மரித்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவ்வளவு தேவ பிரசன்னம். அப்போ ஆண்டவர் சொன்னார், கர்த்தருக்குள் உன் தாயார் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். இவ்வுலக பாடுகளை விட்டு ஒழித்து என்னிடத்திலே வந்து இளைப்பாறி இருக்கிறார்கள். ஆண்டவர் இந்த வார்த்தை தான் சொன்னார், இதை பிடிச்சி நீ ஆறுதல் அடை. அவனுக்கு கொஞ்சம் ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி, கர்த்தருக்குள்ள இளைப்பாறி இருக்காங்க, ஆண்டவரிடத்துல இருக்கிறாங்க, இந்த உலக பாடுகளை விட்டு ஒளிஞ்சு அவங்க பூரண வேஷம் தான் ஆண்டவரிடத்துல போயிருக்காங்கன்னு சில வார்த்தைகள் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, அடுத்து கர்த்தருடைய ஆவியானவர் இவனை தேற்றும்படிக்கு, இவனை ஆறுதல் சொல்லும்படிக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறவர். இந்த துக்கம் மறைகிறதுக்குள்ளால உனக்கு நல்ல செய்தி வரும், உன்னுடைய மனைவி கர்ப்பவதியாகி அருமையான ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்க போகிறாள். ஹல்லேலூயா. இந்த துக்கம் மறைகிறதுக்குள்ளால உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. அதான் சொன்னேன், ஆண்டவர் இஸ்ரவேல் தோட்டத்திற்கு ஆறுதல் செய்கிறவர், இஸ்ரவேல் கோத்திரத்துக்கு ஆறுதல் செய்கிற ஆண்டவரின் தோட்டங்களுக்கு இன்றைக்கு ஆறுதல் செய்ய எதுல எல்லாம் நீ ஆறுதல் இழந்து வந்திருக்கிறாய், அதுல ஆறுதல் செய்யும்படி வந்திருக்கிறவர். அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவனுக்கு இருதயத்துல ஒரு பக்கம் வேதனை இருந்தாலும் மறுபக்கத்துல சரி, எனக்கு இன்னொரு சந்ததி ஆண்டவர் கொடுத்து இந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி இந்த பிள்ளையை பார்த்து நீ ஆறுதல் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டான். கரெக்டாக அடுத்த மாசத்துல திடீர்னு அவனும் அவனுடைய மனைவி ஜெஸ்ஸி, அவளுடைய பெயர், விழுப்புரத்துல இருந்து கிளம்பி அலுவலகத்துக்கு வந்தாங்க. பார்த்தா ஸ்வீட்டு அது இது என்னென்னமோ வாங்கிட்டு வர்றாங்க. என்னன்னு பார்த்தா 6 வருஷத்துக்கு பிறகு ஆண்டவருடைய கிருபையினால நான் பிள்ளை தாச்சி ஆயிட்டேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னது போல் அதன் பிறகு ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து இன்றைக்கு கர்த்தருக்கு மகிமையாய் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு சொல்றேன் என்னாச்சுன்னா, இந்த வசனம் சொல்லுகிறது ஆண்டவர் ஆறுதல் செய்கிறவர். அப்பொழுது பாழாய் கிடக்கிற அவனுடைய தோட்டங்கள் சீர்படுத்தப்படும், கர்த்தருடைய தோட்டமாய் மாறும். அதுல சமாதானமும் சந்தோஷமும் துதியும் கீத சத்தமும் இருக்கும். இன்னைக்கு எதை நினைச்சு குடும்பத்துல புலம்பிட்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்துல ஒரு சந்தோஷமான செய்தி வரப்போகிறது. ஹல்லேலூயா. எந்த காரியத்தை நினைத்து துக்கத்தோடு இருக்கிறீங்களோ அந்த காரியத்துல இன்றைக்கு ஆண்டவர் ஒரு விசேஷித்த அற்புதத்தை செய்வார். ஆமென். உன் வராந்தரமான வாழ்க்கையை கர்த்தரின் தோட்டமாக மாற்றுவார். ஹல்லேலூயா. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா பாழ்களை முறித்து போடுவேன் என்று சொல்லுகிறார்.
பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாழடைஞ்சு போச்சுன்னு கண்ணீரோட வந்திருக்கிறீங்களா? உடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆண்டவர் கட்டி எழுப்ப விரும்புகிறார். ஹல்லேலூயா. அக்காலத்திலே நல்ல திராட்சை ரசத்தை தரக்கூடிய திராட்சை தோட்டம் உண்டாயிருக்கும். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, நல்ல கனி கொடுக்கிற குடும்பங்களை காப்பாற்றி, அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவனும் சேதப்படுத்தாதபடி இரவும் பகலும் காத்து கொள்ளுவேன். கர்த்தருடைய திராட்சை தோட்டமாகிய உன்னுடைய குடும்பத்தை, இஸ்ரவேல் வம்சத்தை ஆண்டவர் காப்பாற்றும் பொழுது அங்கிருக்கிற பாழ்களை முறித்து அதற்கு நல்ல ஆறுதல் செய்வேன் என்று ஆண்டவர் சொன்னார். உன் திராட்சை தோட்டங்களுக்கு ஆறுதல் செய்வேன். இரண்டாவது, உன் திராட்சை தோட்டத்திற்கு நீதி செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். முதலாவது ஆறுதல் செய்வேன் என்று சொன்னார். இரண்டாவது, உன் திராட்சை தோட்டத்திற்கு நீதி செய்வேன், உன் குடும்பத்திற்கு நீதி செய்ய போகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 26வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில்
அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில் அவர்களை இகழ்ந்த அனைவரிலும்
அவர்களை இகழ்ந்த அனைவரிலும் நான் நியாய தீர்ப்புகளை செய்யும் பொழுது
நான் நியாய தீர்ப்புகளை செய்யும் பொழுது
அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து
அவர்கள் அதில் சுகமாய் குடியிருந்து வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து
வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்கிறார்.
நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார் என்றார். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல சுற்றுப்புறத்தார் நிறைய பேர் இருப்பாங்க. அக்கம் பக்கத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல நெய்பர்ஸ் அப்படின்வாங்க. நீங்க குடியிருக்கிற வீட்டு பக்கத்துல சுற்றுப்புறத்தார் இருப்பாங்க. நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களை சுத்தி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நீங்க ஊழியம் செய்கிற இடத்துல சுத்தி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்கள எல்லாரும் நெய்பர்ஸ் என்று தான் சொல்லுவாங்க. அப்படின்னா நீ வாழ்கிற, வேலை செய்கிற, ஊழியம் செய்கிற, படிக்கிற இடத்துல சுற்றி இருக்கிறவர்கள் அவர் தான் சுற்றுப்புறத்தார், நெய்பர்ஸ். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய இஸ்ரவேல் வம்சத்தாருடைய, ஆண்டவருடைய தோட்டமாகிய இஸ்ரவேல் வம்சத்தாருடைய வீடுகளை சுற்றி குடியிருக்கிற சுற்றுப்புறத்தாரின் மத்தியிலே அவர்களை இகழ்ந்த அனைவரின் மத்தியிலும் நீதி செய்வேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சிலர் உங்களை புகழலாம், ஆனால் நிறைய பேர் உங்களை இகழ்ந்துகிட்டே இருப்பாங்க, உங்களை கேவலமாக பேசிட்டு இருப்பாங்க, பிள்ளைகளை பற்றி கேவலமாக பேசுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் அவங்களுக்கு எந்த கெடுதலுமே செய்யலையா, ஏன் தான் என் பிள்ளைய பற்றி பேசுகிறாங்களோ தெரில, நான் அவங்களுக்கு எல்லாம் நல்லதான் செய்தேன், ஆனால் என் பிள்ளைய பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு அலைகிறாங்க, என் மனைவியை பற்றி தப்பு தப்பாகவே பேசிட்டு அலைகிறாங்க, எங்கள் வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய பற்றி தப்பு தப்பாகவே பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் எந்த கெடுதலும் பண்ணலையே, அவங்களுக்கு நான் நல்லதானே செய்தேன். சுற்றுப்புறத்தாரில் உங்களை இகழ்ந்த அனைவருக்கு முன்பாக ஆண்டவர் இன்னைக்கு நீதி செய்யும் பொழுது உன் தோட்டத்தில் என்ன நடக்குமாம்? நீங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற தோட்டத்திலே சுகமாய் குடியிருந்து.
அப்படின்னு அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், அதனால நீங்க கெட்டு போக மாட்டீங்கன்னு ஆண்டவர் சொல்றார். உன்னுடைய சுற்றுப்புறத்தாரில் உன்னை இகழ்ந்த, அவமானமாய் பேசின, இழிவாய் நடத்தின, இழிவாய் பேசின ஜனங்களுக்கு முன்பாக நான் நீதி செய்ய போகிறேன் என்று சொன்னார். அப்ப நீதி செய்யும் பொழுது என்ன நடக்குமாம்? அவர்கள் அந்த வீட்டிலே அந்த தோட்டத்திலே சுகமாய் குடியிருந்து, நீங்க நல்லா தான் இருப்பீங்கன்னு அர்த்தம். இதனுடைய சுகமாய் குடியிருந்து அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக குடியிருந்து, பேசுறோம் பேசிட்டே இருக்கட்டும்னு சொல்றாரு ஆண்டவர். அதை இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறணும். அவங்க பேசுறாங்கன்றதுக்காக அதுக்கு ஈடு கட்டி அதே போல கெட்ட வார்த்தையை பேசி கேவலமா பேசி ஆண்டவருடைய நாமம் ஒரு நாளும் தூஷிக்கப்படக்கூடாது. அந்த இடத்துல நீங்க சாட்சியை காத்துக்கணும். உங்களை நான் நல்லா வைப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். அவன் சாபம் போடுறதுனால நீ கெட்டு போவதில்லை. அவன் உன் பிள்ளைய குறித்து தரக்குறைவாக இகழ்ந்து பேசுறதுனால நீ கெட்டு போறதில்லை. உன்னை பத்தி இழிவா பேசுறதுனால நீங்க கெட்டு போகிறதில்லை. நீங்க சுகமா இருப்பீங்க. அவங்க அதை பார்க்க போறாங்க. நீங்க நல்லா வாழ்றதை அவங்க பார்க்க போறாங்க, ஆச்சரியப்பட போறாங்க. அவங்க கெட்டு அழிஞ்சாங்கன்னு நினைச்சேன், எப்படி துளிர்த்தாங்க, ஆச்சரியமா இருக்குதுன்னு சொல்ல போறாங்க. அவங்க வாயே சொல்லுவாங்க. சங்கீதம் 126 ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்களை போல இருந்தோம். அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார், இதன் நிமித்தம் இவர்கள் மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்களா. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார், இதனாலதான் இன்னைக்கு இவங்க மகிழ்ந்திருக்கிறாங்க. சுகமா குடியிருந்து வீடுகளை கட்டி. ஒருவேளை நீங்க வாடகை வீட்டில் இருந்தா ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாரு, உங்களுக்கு சொந்த வீட்டை கட்டி கொடுக்க போகிறேன். ஒருவேளை வாடகை கடையில நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா உங்களுக்கு வியாபாரத்துக்கு ஆண்டவர் சொந்த இடத்தை கொடுக்க போறார். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை உண்டு பண்ணி, அப்படின்னா வீடு கட்டினா மட்டும் போதாது, திராட்சை தோட்டம் என்பது குடும்பத்திற்கு அடையாளம். அந்த வீடுகளை கட்டி அந்த வீட்டில் ஆண்டவருடைய திராட்சை செடிகளாகிய பிள்ளைகள் குடும்பமாக அங்க போய் செட்டில் ஆவாங்க. ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பான நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எனக்காக யார் வழக்காடுவார்கள்? எனக்காக யார் யுத்தம் செய்வார்கள்? எனக்காக யார் பரிந்து பேசுவார்கள்?
என் சைடில் யாருமே இல்லையே, தட்டி கேட்க யாரும் இல்லாததுனால எல்லாரும் என்னை விழுங்க பார்க்கிறார்களே என்று சொல்லி அநேக பிள்ளைகள் மனம் கசந்து அழுது கொண்டிருக்கிறதை ஆண்டவர் பார்க்கிறீர். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் விழுந்து நான் ஜெபிக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொன்னவரே, என் அன்பு பிள்ளைகளுக்காக நீர் இந்த நேரத்தில் இறங்கி வாரும். யார் யார் இவர்களை விழுங்க பார்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் எழுந்தருளி நிற்பீராக. யார் யார் இவர்கள் கீழே விழுந்தா கை கொட்டி சிரிக்கலான்னு நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கர்த்தர் கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு விடுதலையின் நாயகனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக, அதிசயங்களை நடப்பிக்கிற தேவனாக, என் பிள்ளைகளுக்காக வழக்காடி யுத்தம் செய்து யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக நீர் இறங்கி வந்திருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. எந்தெந்த காரியங்களை குறித்து என் பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை நடப்பியும். என் பிள்ளைகளுடைய செல்வங்களை யார் யார் பிடுங்கி வைத்து கொண்டு கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து அதை மீட்டெடுத்து நீர் கொடுப்பீராக. இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவும் இந்த பூமியிலே வந்தேன் என்று சொன்ன தெய்வம், இவர்கள் இழந்து போன செல்வங்கள், உடைமைகள், சொத்துக்கள், பெயர், புகழ் அத்தனையும் இவர்களுக்கு வாங்கி தருவீராக. இவர்கள் இழந்து போன அபிஷேகம் மறுபடியும் இவர்களுக்கு நீர் கொடுப்பீராக. ஆண்டவருடைய பெரிய தயை இவர்கள் மேலே தங்கியிருப்பதாக. வியாதியோடு கண்ணீரோடு விழுந்து கிடக்கிற என் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து, எனக்கு விருப்பம் உண்டு மகனே மகளே நீ சுகமாகு என்று உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கும். மரண கட்டுகளிலிருந்து என் பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குகிறதற்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றி பலிகளையும் காணிக்கையாய் சமர்ப்பிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் ஓடி அதிலே சுகமாய் தங்கியிருப்பான் என்று சொன்னீரே. இயேசு என்கிற பலத்த துருகத்திற்குள்ளே ஓடி இவர்கள் சுகமாக, பாதுகாப்பாக, பத்திரமாக, ஆரோக்கியமாக தீர்க்காயுசோடு தங்கியிருக்கட்டும். சொந்த வீடு இல்லையே என்று கதறுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொந்தமான ஒரு வீட்டை கட்டித்தாரும். வியாபார ஸ்தலம் வாடகை இடத்துல இருக்கிறதே என்று அழுகிற பிள்ளைகளுக்கு சொந்த இடத்துல வியாபாரம் பண்ணுகிற கிருபையை இவர்களுக்கு தாரும். குடும்பத்தில் பிள்ளைகள் இன்னும் மனம் திரும்பலை, பிள்ளைகளுடைய லைஃப் செட்டில் ஆகலைன்னு அழுகிற பெற்றோருடைய கண்ணீரின் ஜபத்தை கேட்டு பிள்ளைகளுக்கு மனம் திரும்புதலையும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பிரகாசமாய் மாற்றி கொடுத்து அவர்களை கனம் பண்ணும். நிறைஞ்ச மனசில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே.